அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். முஸ்லிம் சமூகத்தை சக்திப்படுத்துவோம், அனைவருக்கும் சம உரிமை உள்ள இந்தியாவை உருவாக்குவோம் என்ற முழக்கத்தோடு, என்ற லட்சியத்தோடு அல்லும் பகலும் அயராது உழைத்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய பாப்புலர் ஃப்ரண்டின் போர்ப்படை தளபதிகளே, உங்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வரலாறு தெரியாதவர்கள் வரலாறு படைக்க முடியாது என்றான் ஒரு அறிஞன். வரலாறு தெரியாத சமூகம் தன்னுடைய பயணத்தை பூஜ்ஜியத்திலிருந்துதான் தொடங்குகின்றது என்றான் மற்றொரு அறிஞர். எனவே சகோதரர்களே, சகோதரிகளே, நீங்கள் யார், நாம் யார் என்பதை நாம் தெரிந்திருக்க வேண்டும். இந்த தேசத்தின் வரலாற்றோடும் மண்ணோடும் ஒன்றி கலந்த இந்த மண்ணின் மைந்தர்கள், பூர்வீக குடிமக்கள் இந்த முஸ்லிம் சமுதாயம். உலகமே வாடி வதங்கி கிடந்த சமயத்தில் உலகத்திற்கே ஒரு புத்தொளியாக வந்தது இஸ்லாம். அந்த புத்தொளி, புரட்சி ஒளி இந்த இந்தியாவையும் தொட்டது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலம் இந்த தேசத்தில் அடிமைகளாக நெளிந்த நாம் பார்ப்பன ஏகாதிபத்தியத்திடமிருந்து மிக்க தீரத்தோடும் வீரத்தோடும் ஒரு விடுதலைக்கான சங்கொலி முழக்கமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட வீர புருஷர்கள், வீராங்கனைகள் தான் இந்த முஸ்லிம் சமுதாயம். இந்த தேசத்தில் 1000 வருடத்திற்கு மேலாக அன்றைய காலகட்டத்தோடு ஒப்பிடுகையில் ஒரு நீதிபூர்வமான ஆட்சி நடத்திய ஒரு பாரம்பரிய கொண்ட சமுதாயம் முஸ்லிம் சமுதாயம். சுதந்திர போராட்டத்தை எடுத்துக்கொண்டால் அதனுடைய துவக்கம் முதல் இறுதி வரை நிறைந்தும் துணிந்தும் வீரத்தோடும் தீரத்தோடும் நிறைந்து நின்ற ஒரு சமுதாயம் முஸ்லிம் சமுதாயம்.
1857 முதல் விடுதலை போர் என்பார்கள். ஆனால் 1757 ஆங்கிலேயனை எதிர்த்த ஒரு சமுதாயம் முஸ்லிம் சமுதாயம். 1857 சிப்பாய் புரட்சியில் முதல் இந்திய சுதந்திர போரில் முன்னணியில் நின்று தீரத்தோடும் வீரத்தோடும் நிறைந்து நின்று தியாகம் செய்த ஒரு சமுதாயம் முஸ்லிம் சமுதாயம். சுதந்திர போராட்டத்தினுடைய எல்லா அம்சங்களையும் எல்லா வகையும் எடுத்து பார்த்தாலும் அங்கும் நிறைந்து நின்ற சமுதாயம் முஸ்லிம் சமுதாயம். மகாத்மா காந்திஜியினுடைய அகிம்சை வழி என்றால் அங்கு மாபெரும் தலைவரான அபுல் கலாம் ஆசாத் போன்ற தலைவர்களை நீங்கள் காணலாம். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய ஆயுதம் தாங்கிய வழி என்றால் அங்கு தளபதி சாரவாஸ் கான் என்ற இது போன்ற வீர தளபதிகளை நீங்கள் அணிவகுத்து நிற்பதை காணலாம். பகத்சிங்கினுடைய புரட்சி வழி என்றால் அங்கு அஷ்ஃபகுல்லா கான் போன்ற தன்னிகரற்ற வீர பெருமக்களை நீங்கள் காணலாம். வஉசி என்றால் வள்ளல் ஹபீபை காணலாம். வீரபாண்டிய கட்டபொம்மன் என்றால் அங்கு ஒரு இஸ்மாயில் பொம்முவை காணலாம். இவ்வாறு எல்லா ரீதியிலும் எல்லா வகையிலும் எல்லா ரீதியான போராட்டங்களிலும் சுதந்திர போராட்டத்தில் நிறைந்தும் துணிந்தும் நின்று ஒரு வீர பங்களிப்பாற்றிய வேறு வீரம் கொப்பளிக்கக்கூடிய ஒரு தலைமுறையினுடைய சந்ததிகள் தான் நீங்கள் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு மேன்மைதங்கிய மகத்துவமிக்க வரலாற்று பாரம்பரியம் கொண்ட இந்த முஸ்லிம் சமூகம் இன்று எப்படி இருக்கின்றது? நம்முடைய நாட்டில் ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருக்கின்றது. முஸ்லிம் சமூகம் ஒரு பாதுகாப்பு பிரச்சனையை எதிர்கொள்கின்றது. இது ஏதோ நம்முடைய ஒரு உள்ளுணர்வினால் நம்மளுடைய ஒரு ஃபீலிங்ல சொல்றதில்ல. அரசு அமைத்த கமிட்டி அறிக்கைகள் கூறுகின்றது, முஸ்லிம்கள் இந்த நாட்டில் பாதுகாப்பு பிரச்சனை எதிர்கொள்கின்றார்கள். அரசே தருகின்ற புள்ளி விவரத்தின் அடிப்படையில் முஸ்லிம்களுக்கு எதிராக நாளொன்றுக்கு ஒரு கலவரம், சிறிய அளவிலோ பெரிய அளவிலோ, அல்லது 2 நாளிற்கு 3 கலவரம் என்ற அடிப்படையில் சென்று கொண்டிருக்கின்றது நம் நாட்டினுடைய புள்ளி விவரங்கள். பிஜேபியினுடைய ஆட்சியில் கேட்கவே வேண்டாம், அவர்கள் ஆட்சிக்கான பாதையே கலவரத்தின் மூலமாக போட்டவர்கள் தான். தேர்தல் சமயத்தில் மட்டும் சுமார் 825 கலவரங்களை நாடு முழுவதும் நடத்தித்தான், மக்களிடையே வகுப்பு மோதல்களை தூண்டித்தான், மதவாத பிரிவு சிந்தனையை விதைத்துத்தான் அவர்கள் ஆட்சி கட்டில் அமைந்திருக்கின்றார். ஆட்சிக்கு வந்த பின்பு பார்த்தால் பிஜேபி ஆட்சிக்கு வந்து 10 வாரங்களிலேயே சுமார் 623 கலவரங்கள் நாடு முழுவதும் நடந்திருக்கின்றது.
இப்பொழுது முஸ்லிம்கள் மட்டும் இலக்கல்ல, கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு பாதுகாப்பில்லை, கிறிஸ்தவர்களுக்கும் பாதுகாப்பில்லை என்ற ஒரு ரீதியில் மொத்தமாக அன்றாட நிகழ்வுகள் சென்று கொண்டிருக்கின்றன. இது முஸ்லிம் சமூகம் நாட்டில் எதிர்கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. மறுபுறம் பார்த்தால் ஒரு மாபெரும் ஜனநாயக நாடான நம்முடைய இந்தியாவில் ஒப்பீட்டளவில் மிகச்சிறந்த அரசியல் சாசனத்தை கொண்ட நம்முடைய நாட்டில் 14.2% வாழக்கூடிய முஸ்லிம்கள் 30% மேலாக ஜெயிலில் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானம் இல்லையா? ஒரு மிகப்பெரிய அநீதி இல்லையா? நீதியினுடைய சாரமே 1000 குற்றவாளிகள் தண்டிக்கப்படவில்லை என்றாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது என்பது இந்தியாவினுடைய நீதியினுடைய சாரம். ஆனால் இங்கு 1000 நிரபராதிகள் தண்டிக்கப்பட்டிருக்கின்றார்கள், குற்றவாளிகள் எல்லாம் சுதந்திரமாக அலைந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு வினோதமான ஒரு விதி, ஒரு அநீதி இங்கு அலைமோதி கொண்டிருக்கின்றது. யார் அந்த இளைஞர்களுடைய இளமையை மீட்டுக் கொடுப்பது? யார் அந்த இளைஞர்களுடைய குடும்பம் சந்தித்த அவலங்களுக்கு மருந்து போடுவது அல்லது பதில் கொடுப்பது? இப்படி எண்ணற்ற வேதனைகள் சுமந்து நிற்கின்றது அந்த இளைஞர்களுடைய மொத்த சமூகத்தினுடைய எல்லா நிகழ்வுகளும். அதை யார் மீட்டு தருவது? கேள்விக்கு பதில் இல்லை. அவ்வளவு அநீதிகள் நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது சமீபத்திய நிகழ்வுதான் ஹூப்ளி குண்டுவெடிப்பில் 17 பேரை முஸ்லிம் இளைஞர்களை, அதுவும் படித்த ஐடி துறையைச் சேர்ந்த இளைஞர்களை கைது செய்தது போலீஸ். சுமார் 7 வருடங்களுக்கு பின்பு அனைவரும் அப்பாவிகள் என்று விடுதலை அளித்திருக்கின்றது நீதிமன்றம். 7 வருடமாக ஒரு அப்பாவி இளைஞர்கள் சிறை கொட்டடியில் வாடியிருக்கின்றார்கள். இதே போன்றுதான் கேரளத்தில் மூவாற்றுப்படையில் நடந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உலகத்தில் உள்ள முஸ்லிம்கள் அனைவர்களும் தன்னுடைய உயிரை விட மேலாக மதிக்கின்றார்கள். அந்த ரசூலுக்கு எதிராக சிறுமைப்படுத்திய ஒரு பேராசிரியரை தாக்குதல் நடத்தியதில் அவருக்கு மேலாக நடத்தப்பட்ட சம்பவத்தில் ஒரு 18 பேரை நிரபராதி என்று நீதிமன்றம் விடுவித்திருக்கின்றது. இதற்கு பின்னால் ஒரு சட்டம் இருக்கின்றது. அப்பாவிகள் 7 வருஷமும் 10 வருஷமும் 12 வருஷமும் 14 வருஷமும் கழித்து நீ நிரபராதி வீட்டிற்கு செல் என்கின்றதே. ஆனால் அதற்கிடையில் ஜாமீன் போலும் இவர்களுக்கு கிடைப்பதில்லை. ஏனென்றால் UAPA என்ற ஒரு கருப்பு சட்டத்தை இந்த அரசு இந்த முஸ்லிம்கள் மீது பழி வாங்குவதற்காக போடுகின்றது. அதில் ஜாமீனில் போலும் வெளியே வர முடியாத ஒன்று அவல நிலை. எனவே இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்கின்றோம், UAPAவை இது போன்ற கருப்பு சட்டத்தை ரத்து செய்.
இதே போன்று இந்தியா முழுவதும் யாரெல்லாம் அப்பாவிகள் பாதிக்கப்பட்டார்களோ, அது முஸ்லிம்களாக இருந்தாலும் மற்ற அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும், அவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும் என்றும் இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று முஸ்லிம் சமூகம் எதிர்கொள்ளக்கூடிய இன்னொரு பிரச்சனை தான், ஒரு சமூகம் வலிமையடைய வேண்டும் என்றால் மிக அடிப்படையான அவசியமான தேவைகள் தான் கல்வி, பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, அரசியல். ஆனால் இந்த அனைத்து துறைகளிலுமே அதல பாதாளத்தில் கிடக்கக்கூடிய ஒரு சமூகம், ஒரு சமுதாயம் முஸ்லிம் சமுதாயம். கல்வியை எடுத்து பாருங்கள், சிந்தித்து பார்க்க வேண்டும். கல்வியில் எழுத படிக்க தெரிந்தவர்களுடைய எண்ணிக்கையை பார்த்தால் பிற சமுதாயத்தில் 83% தொட்டு நிற்கின்றது. இந்தியாவினுடைய தேசிய சராசரியே 74% தொட்டு நிற்கின்றது. ஆனால் முஸ்லிம்களில் எழுத படிக்க தெரிந்தவர்கள் வெறும் 70% பேர்தான். எழுத படிக்க தெரிந்தவர்களை இப்படி என்றால் அதற்கு மேலால் நீங்கள் பாருங்கள், 100 பேர் முஸ்லிம்களில் இருந்தால் வெறும் 44 பேர் தான் ஆரம்ப கல்வியை தொடுகின்றார்கள் 5ஆம் கிளாஸ் வர. 100க்கு 29 பேர் தான் நடுநிலை கல்வியை தொட்டு நிற்கின்றார்கள் 8ஆம் வகுப்பு வரை. 100க்கு 14 பேர் தான் உயர்நிலை பள்ளி என்ற 10ஆம் வகுப்பை தொடுகின்றார்கள். இது இப்படி நிலை என்றால் IIM, Indian Institute of Management என்ற புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களில், புகழ்பெற்ற கல்வி நிறுவனங்களில் 4700க்கு மேற்பட்ட மாணவர்களில் வெறும் 63 மாணவர்கள் தான் முஸ்லிம்கள் என்ற ஒரு அவல நிலை கல்வியில் இந்த சமூகம் எதிர்கொண்டு நிற்கின்றது. வேலை வாய்ப்பை எடுத்து பார்த்தால் IAS, IPS என்ற உயர் பதவிகளில் எல்லாம் வெறும் 3% கீழாகத்தான் முஸ்லிம் சமுதாயம் இருக்கின்றது. பியூனு, கிளர்க்கு போன்ற சாதாரண அரசு வேலை பணிகள் எல்லாம் சேர்த்து பார்த்தாலும் எந்த துறையிலும் 5% தாண்டி அரசு வேலை வாய்ப்புகளில் முஸ்லிம்கள் இல்லவே இல்லை என்ற ஒரு நிலை. பொருளாதாரத்தை எடுத்து பார்த்தால் முஸ்லிம்கள் 31% பேர் இந்த நாட்டில் வறுமை கோட்டுக்கு கீழால் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நாளுடைய வருமானம் வெறும் 27 ரூபாயில் காலம் கழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அரசியலில் கேட்கவே வேண்டாம், அரசியலில் ஒரு அனாதைகளாக இந்த முஸ்லிம் சமூகம் விடப்பட்டிருக்கின்றது. இன்று இந்தியாவில் முஸ்லிம் சமூகத்தினுடைய சதவீதத்திற்கு ஏற்ப சுமார் 81 எம்பிகள் இருக்க வேண்டும். ஆனால் இதுவரை 68 வருட கால அரசியல் வரலாற்றில் முஸ்லிம் சமூகம் அந்த 81 பேரை தொட்டதே இல்லை. அதனுடைய உச்சபட்ச எண்ணிக்கையே 49. ஆனால் இப்பொழுது வெறும் 22 பேர் தான் முஸ்லிம்கள் இருக்கின்றார்கள். அதுவும் நீங்கள் முக்தார் அப்பாஸ் நக்வி, நஜ்மா அப்துல்லா எல்லாம் நீங்கள் முஸ்லிம்களாக கணக்கு கூட்டினால்தான் இந்த 22 வந்து சேர்கின்றது என்ற ஒரு அபாய அறிகுறி இங்கிருக்கின்றது.
இதற்கு மேலால் முஸ்லிம்களுடைய வாழ்நிலை எப்படி இருக்கின்றது, முஸ்லிம்களுடைய வாழ்நிலை எப்படி இருக்கின்றது என்று நீங்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டாம். கமிட்டிகளை போட்டு விஞ்ஞான அடிப்படையில் ஆய்வுகள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்தியாவை ஒரு முறை சுற்றி பார்த்தாலே தெரியும் முஸ்லிம்களுடைய வாழ்நிலை. எங்கு சாலை வசதி இல்லையோ, எங்கு குடிநீர் வசதி இல்லையோ, எங்கு மின்சார வசதி இல்லையோ, எங்கு சாக்கடை வசதி இல்லையோ, எங்கு நல்ல பள்ளிக்கூடங்கள் இல்லையோ, எங்கு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் கூட இல்லையோ, அதுதான் இன்று இந்தியாவில் முஸ்லிம்கள் வாழக்கூடிய வாழ்விடமாக இன்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. சகோதரர்கள், இது ஏதோ நாம் மிகைப்படுத்தி சொல்வது அல்ல. அரசு அமைத்த கமிட்டி அறிக்கைகள் தெள்ளத் தெளிவாக குறிப்பிடுகின்றது. நீங்கள் இந்தியாவை சுத்தி பார்த்தால் இது முஸ்லிம்களுடைய பகுதி, இது பிற சமூகத்துடைய பகுதி என்று தெளிவாக அடையாளம் கண்டு கொள்ளலாம். பீகாரில் ஒரு இடத்திற்கு நாங்கள் ஒரு கம்யூனிட்டி டெவலப்மெண்டுடைய வளர்ச்சிக்காக ஒரு ஆய்வு செய்வதற்காக போயிருந்தோம். சுமார் 3000-4000 குடும்பங்கள், முஸ்லிம் குடும்பங்கள் ஒரு கிராமத்தில் வசிக்கின்றது. அங்கே ஒருவர் டெல்லியில் MSW படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர் விரும்பி எங்களுடைய வீட்டிற்கு வர வேண்டும் என்று அழைத்தார். நாங்களும் போனோம். டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் ஏற்பாடு பண்ணி அந்த சகோதரர் தந்துட்டு இருக்கும்போது வாசல்ல இருந்து ஒருத்தர் வர்றாரு. இவங்க போய் ஒரு 100 ரூபாய் கொடுக்குறாங்க. அவர் பதிவு பண்ணிட்டு போயிடுறாரு. என்ன கேபிள் டிவியா அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனா கேபிள் டிவி கனெக்ஷன் இல்ல. என்னன்னா அந்த 4000 குடும்பங்கள் வாழக்கூடிய பகுதிகளில் மின்சார வசதியே செய்யப்படவில்லை. ஜெனரேட்டர் வச்சு ஒரு பிரைவேட் செக்டர் வந்து அடிக்கிறாங்க. டெய்லி 1 மணி நேரம் அந்த ஜெனரேட்டர் மூலமா மின்சாரம் கிடைக்கும். அந்த 1 மணி நேரத்துல எல்லா மொபைல் எல்லாம் சார்ஜ் பண்ணும், எல்லாம் சார்ஜ் பண்ணும். இல்லைன்னா உலகத்தோட தொடர்பே அவங்களுக்கு இல்லாம இருக்கும். இதுதான் இன்று 21ஆம் நூற்றாண்டில் இந்தியாவில் முஸ்லிம்கள் 3000-4000 பேர் வாழக்கூடிய ஒரு பகுதியினுடைய நிலை. இது ஒரு பகுதி மட்டுமல்ல, இது போன்ற நூற்றுக்கணக்கான பகுதிகளை நீங்கள் காணலாம் இந்தியாவில் சென்றால். முஸ்லிம்களுடைய பகுதிகளில் நீங்கள் செல்லும் பொழுது இது கொஞ்சம் மோசமான ரோடு, இனி நல்ல ரோடு வரும்னு சொல்லி நம்ம நினைச்சு போறோம் ஃபர்ஸ்டா போகும்போது. ஆனா அந்த ரோடை பார்த்த பிறகுதான் ஏற்கனவே வந்த ரோடு ரொம்ப சூப்பரா இருக்க அப்படின்ற மாதிரி நிலைமை. உள்ள போக போக ஸ்டார்டிங்ல பார்த்த ரோடு தான் ரொம்ப மிக சிறப்பான ரோடு அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு வர முடியும். இந்த அளவிற்கு முஸ்லிம்களுடைய வாழ்நிலை திட்டமிட்டே வளர்ச்சியிலிருந்து இந்த சமுதாயம் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது. இது நாம் சொல்லவில்லை, அரசு அமைத்த கமிட்டியே சொல்கின்றது. முஸ்லிம்கள் இந்த நாட்டில் தலித் மக்களை விடவும் பழங்குடி மக்களை விடவும் கீழான நிலையில் இருக்கின்றார்கள். ஏனென்றால் திட்டமிட்டே இந்த சமூகம் வளர்ச்சியிலிருந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வளவு பெரிய ஒரு சூழல் வந்த பிறகும் இந்த அரசு செய்தது என்ன? சுமார் 60 வருட காலமாக நாம் இடஒதுக்கீட்டிற்காக போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த இடஒதுக்கீட்டில் ஏதாவது ஒரு நல்ல முயற்சி செய்தார்களா? சில விதிவிலக்குகளை தவிர இதுவரை அது நிறைவேறாத ஒரு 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 சலுகையாகவே இருக்கின்றது, ஒரு உரிமையாகவே இருக்கின்றது. முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவது என்பது காலத்தின் கட்டாயம், நியாயமான தேவை. இந்த நாடு வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். இத்துணை நியாயங்கள் இருந்த பின்பும் இந்த இடஒதுக்கீட்டு நியாயத்தில் எந்த அரசும் தீர்மானம் எடுப்பதற்கு முன்வரவில்லை. தமிழகத்தில் 3.5% திமுக அரசு வழங்கியது. உண்மையிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆனால் அது முழுவதுமாக போதுமானதாக இல்லை என்பதை இந்த முஸ்லிம் சமுதாயம் போராடி கொண்டிருக்கின்றது. அதிமுக அரசு 7% அந்த இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எனவே இந்த இடஒதுக்கீட்டு கொள்கை புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது. இடஒதுக்கீடு நீதி முஸ்லிம்களுக்கு மறுக்கப்பட்டிருக்கின்றது. அது உரிமை, அது இங்கு கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கின்றது. சச்சார் கமிட்டியில் என்னவெல்லாமோ அறிக்கைகளை விஞ்ஞான பூர்வமாக வெளியிட்டார்கள். ஆனால் என்ன மாற்றம் நடந்தது? அதை ஆய்வு செய்வதற்காகவே அரசே ஒரு கமிட்டி அமைத்தது. பேராசிரியர் அமிதாப் குண்டு கமிட்டி. அந்த கமிட்டி இப்ப அறிக்கை சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இன்னும் பாராளுமன்றத்தில் விவாதத்திற்கு கூட எடுப்பதற்கு இந்த மோடி அரசு தயாராக இல்லை. அந்த அறிக்கையினுடைய சாரம் என்ன? சச்சார் கமிட்டியில் இவ்வளவு பின்னடைந்திருக்கின்றார்கள் முஸ்லிம்கள் என்று தெரிவித்த பின்பும் மத்திய அரசு மாநில அரசுகள் பெரிதாக ஒன்றும் செய்யவில்லை. சில கல்வி உதவித்தொகைகளை வழங்கியதை தவிர வேறு ஒன்றும் இங்கு செய்யப்படவில்லை என்பதுதான் அந்த அறிக்கை. எனவே முஸ்லிம் சமூகம் இவ்வளவு பிரச்சனையை உள்ளாக்கி கொண்டிருக்கும் பொழுது இந்த பிஜேபியினுடைய ஆட்சிகள் காலகட்டத்தில் முஸ்லிம்கள் மட்டும் பிரச்சனைக்குள்ளாகவில்லை, ஒட்டுமொத்த நாடே பிரச்சனைக்குள்ளாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக எல்லா சமூகங்களும் பிரச்சனைக்கு உள்ளாக்கப்படுகின்றது. இந்த தேசமே பிரச்சனைக்கு உள்ளாக்கப்படுகின்றது.